தேன் எடுக்கிறது அந்த தூக்கு சட்டியுமா?
ஆ
ஆ, ஆல்ரெடி எடுத்துருக்கீங்களா?
கொஞ்சம் எடுத்துங்க.
காட்டுங்க பார்க்கலாமா? பார்க்கலாமா? காட்டுமா தம்பி?
கொஞ்சம் தான்.
என்னடா கொஞ்சம் தான் இருக்கு. சாப்பிட்டீங்களா?
இப்போதான் வந்தோம்.
இப்போதான் வந்தீங்களா? இன்னும் இப்பெல்லாம் அந்த சட்டி இப்பெல்லாம் நிறச்சிருவீங்களா? ஆ, நிறச்சிருவீங்க. வித்துருவீங்களா இல்லை வீட்டுக்கு தானா?
வித்துருவோம். எப்பயாச்சும் ஒரு நாள் ஒரு ஒரு பாட்டில் வச்சுக்கிருவோம்.
ஓ, பாட்டில் அடைச்சி வித்துருவீங்க.
ம் இரநூறுவா.
எவ்வளோக்கு விற்பீங்க ஒரு பாட்டில்? அந்த கோட்ரு பாட்டிலா?
ம்
கோட்ரு பாட்டில் இரநூறுவா. ஆ, இப்போ லீவ் அன்னைக்கு ஃபுல்லாக இதுதான் உங்களுக்கு வேலை, தேன் எடுக்கிறதா?
தேன் எடுப்போம், நொங்கு வெட்ட போவோம்.
ஆ ஆ,
எங்கள் கோச் செலவு கஷ்டம் தான்.
இந்த சா காசெல்லாம் வச்சு விற்ற காசெல்லாம் வச்சு என்ன பண்ணுவீங்க?
ரைஸு பரோட்டா சாப்பிட்ருவோம்.
பரோட்டா சாப்பிட்றீங்க. தேன் எடுத்து அதில் காசை நண்பர்களோடு சேர்ந்து பரோட்டா தின்னு. இது வரைக்கும் அப்படி எவ்வளோ எடுத்து விற்றுருப்பீங்க அதிகபட்சம்?
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா.
ஆ, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்கீங்களா? எத்தனை பேருமா போவீங்க?
இந்த இவங்க இவங்கள ஆ ஒருத்தன் ஊருக்கு போயிட்டான்.
இந்த ஒரு நாலு பேர் தான். ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சுன்னா ஆளுக்கு ஐநூறுரூபா
இல்லை, மொத்தமாக சாப்பிட்டு மொத்தமாக செலவழிச்சிக்கிறது.
செலவு பண்ணிடுவீங்க. வீட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. ஆ, கொட்டுலாம் வாங்குவீங்களா?
கொட்டு தான் தேன்.
தேனிக்கிட்ட கொட்டிருக்கா?
இப்போ கூட ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
இந்த வீங்கி வீங்கிருக்கே.
ஆனால் எனக்கு வீங்காது.
வீட்டில் திட்ட மாட்டாங்களா மூஞ்சி இஞ்சி வீங்கிட்டு போனா?
ம் சிஎஸ்பி அது வீடியோ பார்த்தேன்.
தேன் மாமா, தேனு
தேனி அப்படியே எடுத்து வைக்க.
தட்டோட வெளியே எடுக்க முடியாது தம்பி.
செல்வம்.
இல்லைண்ணே, தேன் அந்த தூர் இருக்கனால உடஞ்சிருச்சு.
ம்
உள்ள போடுற மடிக்க மாட்டேன்.
மஞ்சள்.
ம் போங்க. இந்த புழு கூட சாப்பிடுவீங்களா தம்பி?
ஆ சார், ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ல?
கண்ணுக்கு நல்லது.
எதுக்குமா?
கண்ணுக்கு.
கண்ணுக்கு நல்லதா?
ஆ.
அங்க தேன் இருக்கா, அவங்கள கூப்பிடுறான்.
அப்புறம் பெரிய இருக்காங்க.
பாட்டா தான் கேட்பானா? செல்ல செல்லையாடா காட்டு. செல்லுல பாட்டு கேட்டுக்கிட்டே தான் தேனை எடுப்பேன். அப்படியே தூக்கி காட்டு தம்பி, இங்க காட்டு.
Right now, you're listening to all your music on shuffle in any order and without hearing ad breaks with Spotify Premium.
அடிக்க இல்லை.